வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கோவை காமாட்சிபுரி ஆதீனம் சக்தி பீட குரு பௌர்ணமி ஜெயந்தி விழா நடந்திருக்கு. அதில் அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. இதை பாலிடிக்ஸோட ரிலேட் பண்ணி பாஜகவினர் மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்க. திமுக அதிமுகவுக்கு வழக்கம் போல அது கதறலை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை அப்பாடா பாலிடிக்ஸ்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரு அப்படின்னு இப்போதான் திமுக அதிமுக நிம்மதியா இருக்காங்க. அதை கெடுக்கிற மாதிரி அண்ணாமலை என்ன பண்றாரு, ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி தேதியிலிருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது, சூப்பர் மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு அந்த நிகழ்ச்சியில. இது திராவிடியன் ஸ்டாக்ஸுக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். அந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை தவறுதலாக சில டேட்டை வந்து மாற்றி சொல்லியிருக்காரு. ஜூலை இருபத்தி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் சால்ஸ்டைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அது தவறுதலாக ஜூன் இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக ஜூலை இருபத்தி ஒன்று அப்படின்னு டங்கு ஸ்லிப்பாக இருக்கு. ஜூன் இருபத்தி ஒன்று longest day of the year June இருபத்தி ஒன்று, அதை தவறுதலாக ஜூலை இருபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டாரு. அதாவது ஜூன் இருபத்தி ஒன்று பிறகு இருபத்தி ஒன்றுக்கு பிறகு வரக்கூடிய பௌர்ணமி இருக்கு பார்த்தீங்களா, ஜூலை பத்தாம் தேதி நேற்றைய தினம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி, குரு பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனையொட்டி தான் நிகழ்ச்சி கோயம்புத்தூரில் நடந்திருக்கு, அதில் கலந்துக்கிட்டாரு. ஸோ அந்த குரு பௌர்ணமிக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய நம்பிக்கை. அதை தான் அண்ணாமலை வெளிப்படுத்தியிருந்தாரு. ஸோ இதை பாலிடிக்ஸோட ரிலேட் பண்ணி பேசுகிறாரு அப்படின்னு வழக்கம் போல திராவிடியன் ஸ்டாக்ஸு சோகத்தில் உட்காந்துருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, ஜூலை பதினாலாம் தேதி ஐஎஸ்எஸ்லேருந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து சுபான்சு சுக்லா அவர்கள் பூமி திரும்புகிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. ஜூலை பதினாலு மாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கு பூமிக்கு திரும்புகிறது டிராகன் விண்கலம். பதினேழு ஹார்ஸ் பதினேழு மணி நேரம் டிராவலுக்கு பிறகு பூமியை வந்து ரீச் ஆகும். ஸோ சேஃபாக பூமியை ரீச் ஆகணும் அப்படின்னு ஒவ்வொரு மக்களும் இப்போ இறைவனை நம்ம வேண்டுறோம். இது ரெண்டாவது டாபிக். டெஃபினட்டாக சேஃபாக ரீச் ஆவாங்க. சுபான்சு சுக்லா அவர்கள் ஒவ்வொரு இந்தியனுடைய பெருமை அப்படிங்கிறத நம்ம அடித்து சொல்லலாம். இது ரெண்டாவது டாபிக். சுபான்சு சுக்லா அவர்கள் நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய குரூப் கேப்டன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அமெரிக்கா இருக்காங்களா ட்ரம்ப்பு, ட்ரம்ப்புக்கு international sorry Nobel prize for peace கொடுக்கணும், அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பு ட்ரம்ப்புடைய ஆதரவாளர்கள்லாம் கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. அமைதிக்கான நோபல் பரிசெல்லாம் ட்ரம்ப்புக்கு கொடுக்கக்கூடாது. இந்த வரி விதிக்கிறதுல டேக்ஸ் விதிக்கிறதுல வேணா நோபல் பரிசு கொடுக்கலாம். சகட்டு மேனிக்கு கண்ட மேனிக்கு டேக்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காரு பல உலக நாடுகளுக்கு. ஒரு வாட்டி இது மாதிரி தான் டேக்ஸ் போட்டு அமெரிக்க நீதிமன்றமே இதெல்லாம் செல்லாது, இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு கொட்டுனாங்க நல்லா. அதுக்கப்புறமா இன்னும் திருந்தலை, இத்தனை பட்டும் திருந்தலை குரு அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் இன்னும் டேக்ஸுக்கு மேலே டேக்ஸாக போட்டுக்கிருக்காரு. பிரிக்ஸ் மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா?
அந்த பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளுக்கு இப்போ டேக்ஸ் விதிச்சிருக்காரு. அதில் பிரேசிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் விதிச்சிருக்காரு ட்ரம்ப்பு. பங்களாதேஷுக்கு முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ். பங்களாதேஷ் பிரிக்ஸு உறுப்பு நாடெல்லாம் கிடையாது. நான் தான் சொன்னேன்ல, பொதுவாக எல்லா நாடுக்கும் வரி விதிச்சுக்கிருக்காரு. அதில் பங்களாதேஷுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ். இதை பார்த்தோன்னா ஒரு மீம் வந்து வெளியே வந்திருக்கு. இந்த பிகே படத்தில் அமீர் கான் என்ன பண்ணுவார் தெரியுமா? பிச்சைக்காரன் வந்து பிச்சை எடுத்துக்கிருப்பான், அவனுடைய தட்டில் இருந்து காசு எடுப்பார் அமீர் கான். பிகே படத்தில் பிகே படத்தில் ஒரு ஏலியனாக தானே நடிச்சிருப்பார் அமீர் கான், அவருக்கு தெரியாது. பிச்சைக்காரனுடைய தட்டில் இருந்து காசு எடுப்பார் அமீர் கான். அது மாதிரிலாம் நடந்துக்கிருக்கு. பங்களாதேஷே பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷனில் இருக்காங்க, பொருளாதாரம்லாம் ரொம்ப ஓஸ்ட்டாக இருக்குது பங்களாதேஷில், பாகிஸ்தான் பங்களாதேஷ்லாம். அந்த பங்களாதேஷ்கிட்ட இருந்து முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸு இப்போ அறிவிச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப்பு. நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து விழுக்காடு டேக்ஸ் போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனையில் இருக்காராம் இந்தியா. இப்போ அமெரிக்கா ஒரு டேக்ஸ் போடுறாங்க அப்படின்னா அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கவும் இந்தியா தயாராக இருக்காங்க. இப்போலாம் இந்தியா பயப்படுறதே கிடையாது. ஆசி முனீரை விருந்துக்கு கூப்பிட்டார்ல ட்ரம்ப்பு, அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவரை கூப்பிட்டு விருந்து வச்சாரு ட்ரம்ப்பு. ஆசி முனீர்லாம் இந்தியாவை எந்த அளவுக்கு ஹேட் பண்ணுறாரு அப்படிங்கிறது அவருடைய பேச்சுக்கள் எடுத்து பார்த்தாலே தெரியும். இருந்தும் அந்த ஆசி முனீருக்கு விருந்து கொடுத்தாரு. அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தான் நம்ம பிஎம் என்ன பண்ணாரு, கியூபாவுடைய ஹெட் இருக்காருல்ல அவரை சந்திச்சாரு. பயங்கரவாதத்துக்கு துணை போகிற நாடு கியூபா அப்படின்னு சொல்லிட்டு கியூபா மேலே அமெரிக்கா பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. அப்போ பாகிஸ்தான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? பாகிஸ்தானு தீவிரவாதத்துக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ கூட தகாவூர் ராணாவை நம்ம என்ஐஏ இன்வெஸ்டிகேஷன் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷனில் தகாவூர் ராணா வாக்குமூலம் கொடுத்துருக்கான். மும்பை டெரர் அட்டாக்ல பாகிஸ்தான் ஆர்மியுடைய டைரக்ட் லிங்க் இருக்கு, ஐஎஸ்ஐ உடைய டைரக்ட் லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகாவூர் ராணா வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இதுக்கு மேலே ஒரு ப்ரூவ் வேணும். ஆபரேஷன் சிந்தூரில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்தில் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் கலந்துக்கிட்டாங்க அந்த ஃபனரல்ல. இதுக்கு மேலே ஒரு ப்ரூவ் வேணும். இருந்தாலும் ஆசிம் முனீருக்கு பார்த்தீங்க அப்படின்னா விருந்து கொடுத்தாரு ட்ரம்ப். அதனால அமெரிக்காலாம் என்றைக்குமே இந்தியாவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நாடு கிடையாது. அமெரிக்காவுக்கு ஒன்று தேவை அப்படின்னா இந்தியா கிட்ட குழஞ்சி பேசுகிற மாதிரி வருவாங்க, தேவையில்லை அப்படின்னா கட் பண்ணுவாங்க. அதனால அமெரிக்கா இந்தியாவுடைய நட்பு நாடெல்லாம் கிடையாது. இந்தியாவுடைய நட்பு நாடு ரெண்டு தான் என்னைய பொறுத்த வரைக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர், ஒன்று ரஷ்யா, இன்னொன்று இஸ்ரேல். இவங்க தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்தியாவுக்கு இத்தனை வருடங்களாக. அமெரிக்காலாம் கிடையாது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்வர் stalin அவர்கள் எல்லை தாண்டி மொழிப்போர் வந்து இப்போ மகாராஷ்டிராவில் சூறாவளியாக சுழன்றடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டார். ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் அங்கே ஸ்கூல்ஸில் ஹிந்தி தேர்ட் லாங்குவேஜாக கம்பல்சரியாக படிக்கணும் அப்படின்னு பாஜக கவர்மெண்ட்டு உத்தரவு போட்டாங்க. அதை எதிர்த்து உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரேவுடைய டீம் எல்லாம் வந்து சண்டை போட்டாங்க, அதாவது குரல் கொடுத்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக கவர்மெண்ட் அந்த போட்ட ஆர்டரை வாபஸ் வாங்கிட்டாங்க, பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நான் மராத்தி கம்பெனிஸ் இருக்குல்ல, அதை சூறையாடுறது இதெல்லாம் உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே உடைய கட்சியை சேர்ந்தவர்கள் பண்ணிக்கிருந்தது அவங்களுக்கே பேக் ஃபயராக அமைஞ்சிருக்கு. மக்கள் மத்தியில் ஒரு சலிப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. ஏன் இப்படி வந்து பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் எதுக்காக அந்த ஆஃபீஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க அப்படின்னு பொதுமக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் முதல்வர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம தமிழகத்தில் தொடங்கின மொழிப்போர் இப்போ மகாராஷ்டிராவில் சுழன்றடித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட, முதல்வருடைய இந்த பதிவுக்கு பிறகு சஞ்சய் ராவத் இருக்கார்ல, உத்தவ் தாக்கரேவுடைய டீம் தான் சஞ்சய் ராவத், அவர் பதறி போய் தமிழ்நாடு மாதிரிலாம் நாங்கள் கிடையாது, தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழி அவங்க பேச மாட்டாங்க, ஹிந்தி மொழியை யாராவது பேச விரும்புகிறாங்கன்னா அவங்களையும் விட மாட்டாங்க, ஆனால் நாங்கள் ஹிந்தி பேசுவோம், ஹிந்தி படங்கள் பார்ப்போம், ஹிந்தி பாட்டெல்லாம் வந்து கேட்போம், ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஹிந்தி மொழி கட்டாயம் அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் போராட்டம் நடத்தினோம், நாங்கள் ஹிந்தி மொழிக்கெல்லாம் வந்து எதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ராவத் பதிவு போட்டிருக்காரு. இப்போ திமுக கும்மிடிப்பூண்டியை தாண்டி இண்டி கூட்டணியை சேர்ந்த ஏதாவது கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அந்த இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அதை வந்து ஷாக்காக பார்க்குறாங்க. ஏன்னா சனாதன தர்மத்துக்கு எதிராக உதயநிதி பேசினார்ல, அதை எடுத்து கேம்பெயின் பண்ணி தான் இங்கே நார்த்து ஃபுல்லாக காங்கிரஸ் வந்து பலத்த அடி வாங்கினுச்சு. பாஜக அதை எடுத்து பேசினதுனால காங்கிரஸ் மத்திய பிரதேசம் தேர்தலெல்லாம் படுதோல்வியை சந்திச்சிச்சு. இப்போ இந்த ஹிந்தி விவகாரத்திலையும் திமுக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஸோ அதை எடுத்து பாஜக பேசி, ஏன்னா ஹிந்தி மொழிக்கு எதிராக நார்த் இந்தியன்ஸ்க்கு எதிராக திமுகவுடைய அமைச்சர்கள்லாம் அடிக்கடி கான்ட்ரவர்சியாக பேசுவாங்க, அதை எடுத்து பேசி ஸோ அது மக்கள் மத்தியில் ட்ரிகர் ஆகி இன்னும் நம்மளுக்கு பேக் ஃபயர் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரேவுடைய டீமுக்கு ஒரு பயம். அதனால தான் சஞ்சய் ராவத்தை விட்டு தமிழ்நாடு மாதிரிலாம் நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவசர அவசரமாக அறிக்கை வெளியிட வச்சிருக்காங்க அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.